ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராகம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை போட்டு பத்மா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே அங்கே வந்துருந்தாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, இவ கல்யாணத்துக்கு முன்னுக்கிட்டே என்ன ஒரு மாமியார்னு கூட பார்க்காம என்கிட்ட என்னென்னா ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இவ எவ்வளோ திமிரா என்கிட்ட நடந்துக்கிட்டா தெரியுமா அப்படிங்கும்போது அப்போ மாயா சொல்கிறாங்க, நான் அப்படிலாம் ஒன்றுமே பண்ணலை பெரியம்மா, ஒரு தோசை தான் சுட்டு கேட்டேன், மற்றபடி நான் எதுவுமே தப்பாக கேட்கல அப்படிங்கும்போது, என்னது தோசை சுட்டு கேட்டியா, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்துன்னா என்கிட்ட அதிகாரத்தோட கேட்பேன், சொல்ல போனக்கு நீ தான் எனக்கு வேலையெல்லாம் செய்து கொடுக்கணும், ஆனால் இப்பவுமே என்னன்னா கால் மேலே கால் போட்டுட்டு நீ என்ன அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறியா, உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும், இப்படிப்பட்ட ஒரு மருமக எனக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா சொல்லும் போது அப்போ ஜானகி சொல்றாங்க, என்ன பத்மா ஒரு சின்ன பேச்சுக்கு நீ இவ்வளோ பெரிய வார்த்தைகளா நீ பேசுறீங்க அப்படின்னு சொல்லும் போது, என்ன நீ நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அவ எவ்வளவு திமிரா என்கிட்ட நடந்துகிட்டா தெரியுமா, இது எல்லாமே அண்ணனால வந்த வேணாதான், அண்ணன் ஏன் பேச்சை கேட்காம அவரே ஒரு முடிவு எடுத்தார்ல, அதுல வந்து வெனதான், இவளாம் எனக்கு மருமகளா, இப்பவுமே இந்த மாதிரிக்கு என்கிட்ட திமிரா நடந்துக்கிட்டதால கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்கிட்ட எவ்வளவு திமிரா நடந்துப்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பத்மாட்ட வந்து சொல்றாங்க, பத்மா இந்த பேச்சை இதோட நீ விட்டுரு, இதுக்கு மேல நீ எதுவும் பேசிட்டு இருக்காது அப்படின்னு ஜானகி சொல்லும் போது, அப்படி நான் எப்படி லேசா விட முடியும், அவ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே மாய அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் எந்த தப்புமே பண்ணல, அப்புறமா எதுக்காக நான் இவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கவும் அப்ப ஜானகி சொல்றாங்க, நான் சொல்றது கேளு மாயா, நீ ஒரு மன்னிப்பு தானே கேட்டுரு அப்படிங்கும்போது, பெரியம்மா நீங்க நினைக்கிற மாதிரி இங்க எதுவுமே நடக்கல, நான் ஒரு தோசை தான் சுட்டு கேட்டேனே தவிர மற்றபடி நான் பெருசா எதுவுமே நான் பேசல, அப்படி நான் தப்பு பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பா நான் மன்னிப்பு கேட்டிருப்பேன், தப்பே பண்ணாத போது நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும், ஒரு காலம் அது நடக்காது அப்படிங்கிறாங்க. பாத்தீங்களா இப்ப பாத்தீங்களா அவ எப்படிலாம் திமிர்தனமா பேசிட்டு இருக்கான்னு, இவ எனக்கு ஒரு மருமகள் அப்படின்னு சொல்லி பத்மா கோவத்தோட பேசிட்டு இருக்கும் போது அப்ப மாயா சொல்றாங்க, இவங்க இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்குள்ள வந்துருந்தாங்க. பாத்தீங்களா அண்ணி அவ எந்த மாதிரிக்கு திமிர்தனமா அவ நடந்துகிட்டு இருக்கிறான்னு அப்படின்னு சொல்லி கோவத்தோட இருக்கும்போது அப்ப ஜானகி பார்த்தோம்னா மாயா கிட்ட வராங்க. மாயா ஏன் மாயா நீ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கிற, ஒரு மன்னிப்பு தானே, அது கேட்டேன்னா அந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருக்கும்ல, இவ்வளவு பெரிய விஷயமா நடக்காதுல அப்படிங்கும்போது, என்ன பெரியம்மா நீங்களும் வந்து அவங்கள மாதிரிக்கே பேசிட்டு இருக்கிறீங்க, நான் தப்பே பண்ணாத போது எதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்கணும், எனக்கு ஒரு தன்மானம் இருக்க தானே செய்யுது, அதையே நீங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்க அப்படிங்கும்போது, சரி மாயா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், உன் மேலேயே தப்பு இல்லாமே இருக்கட்டும், ஆனா ஒரு மன்னிப்பு கேட்டேன்னா இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருக்கும்ல, பாரு நீ அப்படி பண்ணாதனால இந்த பிரச்சனை இதோட முடியாம பத்மா அங்கிருந்து உன்னை போட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறா அப்படிங்கும்போது, ஒரு குடும்பம்னா அந்த மாதிரிலாம் இருக்கும், மாமியார் மருமக பிரச்சனைனா இந்த மாதிரி தான் நடக்கும், இதெல்லாம் பெரிய விஷயமாவே நடக்கக்கூடாது, எடுத்துக்க கூடாது. அது மட்டும் இல்ல, நானும் கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல இதே மாதிரிக்கு தான் எங்க மாமியார் என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. சொல்ல போனா பத்மாவே பரவாயில்லன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு எங்க மாமியார் காலையில விடிஞ்சுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்பதான் அவங்க என்கிட்ட புரிஞ்சுக்கிட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் பாசமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அதனால இது எல்லா வீட்லயும் நடக்கக்கூடியதுதான் அப்படி மாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அப்ப மாயா சொல்றாங்க, என்ன பெரியம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தாங்க எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாயா, நீ பயப்படலாம் தேவை கிடையாது. இது எல்லா வீட்லையும் நடக்கக்கூடிய சின்ன பிரச்சனை தான், அதை நம்ம நினைச்சோம்னா முடிச்சு வச்சிடலாம். ஆனால் நீ வந்து ஒரு மன்னிப்பு கேட்காதனால பாரு இந்த பிரச்சனை பெருசாக அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்குது. ஒரு மன்னிப்பு கேட்டுற அப்படிங்கும்போது, இல்லை பெரியம்மா கண்டிப்பாக நான் கேட்கவே மாட்டேன், என் மேலே தப்பு இல்லாத போது நான் எப்படி நான் கேட்க முடியும்? நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், நீங்கள் வேற ஏதாவது சொல்லுங்க நான் கேட்குறேன். ஆனால் தப்பு பண்ணாதனா மன்னிப்பு கேட்க சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் கேட்க மாட்டேன் அப்படின்றதாங்க. இதனால என்ன பண்ணதுக்குன்னு தெரியல. எங்க பார்த்தோம்னா பத்மாவை தான் காட்டுறாங்க. அப்ப பத்மாட்ட வந்து அவங்க ரகுராமோட அம்மா சொல்றாங்க, இவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இந்த மாதிரி நடந்திருப்ப பாரு, கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கிறா, இன்னும் கல்யாணம் முடிச்சிடுச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என்னங்க இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்கிறாங்க, தயவு செய்து நீங்க வந்து பேசினீங்கன்னா தான் ரெண்டு பேருமே சமாதானம் ஆவாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரகுராம் சொல்றாங்க, என்ன நீ பேசிட்டு இருக்கிற, இதெல்லாம் வந்து பொம்பளைங்க சமாச்சாரம், இதுல வந்து நான் எப்படி தலையிட்டு இருக்க முடியும், இதெல்லாம் அவங்களே பேசி தீர்த்துக்கிட வேண்டியது அப்படிங்கிறாங்க. என்னங்க நீங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, ரெண்டு பேரையும் நான் சமாதானப்படுத்திட்டா ஆனா ரெண்டு பேருமே சமாதானம் ஆக மாட்டேங்காங்க, விட்டு கொடுத்தும் பேச மாட்டேங்காங்க, என்ன பண்ணதுக்குன்னே தெரியல, குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்துட்டு இருந்தா என்ன பண்றதுக்கு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு ஜானகி, இது என்ன ஊர் பஞ்சாயத்தா என்ன வச்சு நாலு பேரும் என்னச்சு பேசுறதுக்கு, இதெல்லாம் வந்து பொம்பளைங்களோட சமாச்சாரம், இதெல்லாம் நீங்களே தான் பேசி தீர்த்துக்கிடணும், இதுல எல்லாம் என்ன இழுத்துட்டு இருக்காதீங்க அப்படின்னு ரகுராம் சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. அப்ப மாயாவிட்ட வந்து சீனு வந்து பேசுறாங்க. மாயா நான் சொல்றது கேளு, அம்மா ரொம்பவே கோவமா இருக்கிறாங்க, நீ ஒரு மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தை கேட்டுட்டேன்னா அந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிரும், நான் சொல்றதை கேளு அப்படிங்கும்போது அப்போ வந்து மாயா சொல்றாங்க, என்ன சீனு நீயும் புரிஞ்சுக்காம இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற, நான் என்ன தப்பு பண்ணுனேன், நான் தப்பே பண்ணாத போது நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கவும், சரி மாயா நீ தப்பே பண்ணாம தான் இருக்கிற, ஆனா அம்மாவுக்காக ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டுற, அவங்க சமாதானம் ஆயிருவாங்க அப்படிங்கும்போது அப்ப மணி சொல்றாங்க, அப்படிலாம் என் மருமக வந்து மன்னிப்புலாம் கேட்க மாட்டா, சொல்ல போனாக்கி அது நடக்கும்போது நானும் தான் அங்கே இருந்த அந்த பிரச்சனை நடக்கும்போது இவ மேல எந்த தப்புமே கிடையாது, உங்க அம்மாவுக்கு வந்து இவளை பிடிக்காதனாலதான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது, அப்பா நீங்க எதுவுமே பேசாதீங்க, பேசாம நீங்க அமைதியா இருந்துட்டீங்க, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்கல, நான் மாயாட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்ப மாயா சொல்றாங்க, இல்ல சீனு நீ என்ன நினைச்சாலும் சரிதான், நான் வந்து மன்னிப்பு மட்டும் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதுதான் உன்னுடைய முடிவு அப்படிங்கும்போது, ஆமா இதுதான் என்னுடைய முடிவு அப்படிங்கிறாங்க. நீ இப்பவுமே இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து மாயாட்ட கோவப்படும் போது மாயா சொல்றாங்க, சீனு நம்மளுக்கு இன்னும் கல்யாணம்லாம் நடக்கல, இப்பதான் வந்து பேச்சு தான் நடந்துகிட்டு இருக்குது, நீ இப்பவுமே இந்த அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறியே, சப்போஸ் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட நீ இப்படி பேசியிருந்தா கூட நான் இதுக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டேன், ஏன்னா என்னை தன்மானத்தை விட்டுட்டு நான் ஒன்றும் மன்னிப்பு கேட்க முடியாது, எனக்கு ஒரு தன்மானம் இருக்குது, அதை ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, தப்பே பண்ணாத போது நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நான் கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. இதனால சீனு வந்து மாயாட்ட கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மணியை தான் காட்டுறாங்க. பத்மாட்ட சொல்றாங்க, பத்மா நீ சாப்பாடெல்லாம் எடுத்து வை அப்படிங்கும்போது பத்மா நான் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு தகராறு வருது. இவங்க சத்தம் கேட்டு எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது பத்மா நீ சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லும் போது, இல்ல அவ என்கிட்ட மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் நான் அந்த வீட்டுல அடுத்த வேலையை நான் பார்ப்பேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா மாயா என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா அந்த வீட்டுல நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து மணி இதான் உன்னுடைய முடிவு அப்படிங்கிறாங்க. ஆமா இதான் என்னுடைய முடிவு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கோவத்தோட மணி வந்து பத்மா போட்டு அடிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சீனு ஓடி வராங்க. அப்பா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க அம்மாவை போட்டு அடிப்பீங்க அப்படிங்கும்போது, என்னடா நீ பேசிட்டு இருக்கிற, நானும் அப்பமே இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், மாயா மேல எந்த தப்புமே கிடையாது, எல்லாமே உங்க அம்மா மேலதான் தப்பு, ஆனா அவ என்னன்னா புரிஞ்சுக்காம இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கிறா, அதனாலதான் நான் அவளை அடிச்சேன் அப்படிங்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க செய்தது வந்து ரொம்பவே மன்னிக்க முடியாத தப்பு அப்படின்னு சொல்லி சீனு வந்து அவங்க அப்பாட்ட சண்டைக்கு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஜானகி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ குடும்பத்துல என்ன இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஜானகி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ரகுராமோட அம்மா சொல்றாங்க, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கு காரணம் இந்த மாயா தான், இவளாலதான் இந்த சின்ன பிரச்சனை இவ்வளவு பெருசா பூகம்பமா வெடிச்சு நிக்குது, இது எல்லாத்துக்கு காரணம் இவா தான் அப்படின்னு சொல்லவும் அப்ப பத்மா சொல்றாங்க, ஆமா கல்யாணத்து முன்னக்குட்டியே இவ என் புருஷனை என்ன அடிக்க வச்சுட்டால, இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவளைதான் இவரால் இவர் என்னை கொன்னே போட்டாலும் போட்டுருவாரு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. பாத்தியானா இதுதான் நடக்கணும்னு சொல்லி நீ ஆசைப்பட்ட, நீ என்கிட்ட மட்டும் ஒரு வார்த்தை நீ கேட்டிருந்தேன்னா கண்டிப்பா இவன் என் மருமகளா வந்திருக்கவே கூடாதுன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ஆனா நீ இப்படி ஒரு முடிவு எடுப்புன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சீனுவுக்கும் சாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன்னா அவன் என்கிட்ட எந்த அளவுக்கு சந்தோஷமா என்கிட்ட இருந்திருப்பா. ஆனா அந்த மாயா ஆரம்பத்துல இருந்தே அவன் எனக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு உனக்கு தெரியும். அப்படி இருந்தப்போ கூட நீ என்னன்னா மாயா தான் என் மருமகன்னு சொல்லி முடிவு எடுத்துட்ட. இப்பவுமே இவ பாரு என் குடும்பத்துக்குள்ள எந்த அளவுக்கு பிரச்சனை ஏற்படுத்திட்டான்னு, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவ்வளவுதான் இவ என்றிருந்து என் புருஷனையும் பிரிச்சுருவா போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்ப ரகுராம் வந்து மாயா கிட்ட வராங்க. ஏன் மாயா நீ இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கிற, குடும்பம்னா எல்லாத்தையும் வந்து அனுசரிச்சு தான் இருக்கணும், நீ ஒரு மன்னிப்பு கேட்டனால நீ என்ன குறைஞ்ச போயிட போகுது அப்படின்னு சொல்லும் போது அப்ப மாயா சொல்றாங்க, இல்ல பெரியப்பா நான் தப்பு எதுவுமே பண்ணல, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஜானகி சொல்றாங்க, நான் சொல்றதை கேளு மாயா, நீ ஒரு மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தேன்னா அந்த பிரச்சனை எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காது அப்படிங்கும்போது அப்ப மாயா சொல்றாங்க, இவங்களுக்கு பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்கறது இல்ல, இவங்களுக்கு பிரச்சனை வந்து நான் இவங்களுக்கு மருமகளா வர்றது இவங்களுக்கு பிடிக்கல, அதனாலதான் இவங்க இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாங்களே தவிர மற்றபடி வந்து இவங்களுக்கு அந்த மண் தோசை நான் கேட்டதையும் அந்த மன்னிப்பு கேட்கறதையும் இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, இவங்களுக்கு நான் மருமக வர்றது சுத்தமா பிடிக்கல, அதனாலதான் ஒரு சின்ன விஷயத்த கூட இவங்க இவ்வளவு பெருசா எடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே பத்மா சொல்றாங்க, ஆமாடி ஆமா, எனக்கு நீ மருமகளா வர்றது எனக்கு சுத்தமாவே பிடிக்கல, அதுக்காக தான் நான் அந்த மாதிரிலாம் நடந்துகிட்டேன், எனக்கு நீ மருமகளாவே வரக்கூடாது அப்படிங்கவும் இது கிட்டதுமே சீனு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீங்க பேசுறீங்க, ஒரு சின்ன பிரச்சனையை இவ்வளவு பெருசுக்கு ஆகிக்கிட்டீங்களே அப்படிங்கும்போது என்னடா நீ சொல்லிட்டு இருக்கிற, இது சின்ன பிரச்சனையா என்ன? உங்க அப்பா என்ன இது வரைக்கும் ஒரு நாளாவது அவர் என்னை கை நீட்டி அடிச்சிருக்காரா? ஆனா பாரு, கல்யாணம் கூட ஆகல, இவர் வந்து என்னை அடிக்கிற அளவுக்கு இவ கொண்டு வந்துட்டா. உன்னை கல்யாணம் முடிஞ்சுட்டா அவ்வளவுதான், ஒன்னு என்னையும் கூட அவ பிரிச்சிருவா, பிரிச்சு வந்து உன்னை தனியா கூட்டிட்டு போயிருவா, இப்படிப்பட்ட மருமக எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு பத்மா சொல்லியிருந்தாங்க. அதனால தன்னுடைய அண்ணன் கிட்ட போய் சொல்றாங்க, அண்ணா இந்த முடிவை நீ தயவு செய்து மாத்திருவே, எனக்கு மருமகளாவே வரக்கூடாது. நீ ஃபர்ஸ்ட் நீ சொன்ன மாதிரிக்கு சாரு தான் எனக்கு மருமகளா வரணுமே தவிர இவன் எனக்கு மருமகளா வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பத்மா வந்து சொல்றாங்க. நீ வந்து இப்படி இந்த முடிவை மாத்துற வரைக்கும் இங்க இருந்து நான் ஒரு பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாரு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க இதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்ப கதிர் பாக்குறாங்க, ஓஹோ இது எல்லாமே வந்து சாரு திட்டம் போட்டு தான் நடந்துகிட்டு இருக்குது, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் எல்லாம் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க போலுக்கு அப்படின்னு கதிருக்கு வந்து புரிஞ்சு போச்சுது. அப்போ வந்து ரகுராம் சொல்றாங்க, என்ன பத்மா, ஊர் பஞ்சாயத்துல வச்சு நான் வந்து எல்லாத்தையும் விசாரிச்சு தானே நான் அந்த முடிவு எடுத்தேன், இப்போ திடீர்னு இந்த மாதிரி நீ பேசினேன்னா எப்படி ஆகும் அப்படிங்கும்போது, நீ இந்த முடிவு எடுக்கும் போது என்கிட்ட சொன்னியா என்ன அப்படிங்கும்போது, நான் உங்ககிட்ட கேட்க தானே செய்யறேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன கேட்ட, உனக்கு வந்து பிடிச்ச மாதிரிக்கு நான் ஒரு முடிவு எடுப்பேன்னு சொன்னியே தவிர சீனுக்கும் மாயாவுக்கு தான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னியா, அப்படி ஒரு வார்த்தையை நீ சொல்லவே இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது நீ என்ன ஏமாத்திட்ட, எனக்கு இவன் மருமகளாவே வரக்கூடாது, இந்த கல்யாணத்தை வந்து உடனடியாக நிறுத்திடு, அப்பனா தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் பட்டு கிடந்து நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு பத்மா சொல்லவும் இதை கேட்டதுமே குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ஜானகி சொல்றாங்க, மாயா இதுக்கு தான் நான் உன்ட்ட அப்பமே சொன்னேன், ஒரு மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தேன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும், இப்ப பாரு உன்னால இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு ஆயிப்போச்சு அப்படிங்கும்போது அப்ப மாயா சொல்றாங்க, பெரியம்மா நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், எனக்கு வந்து சீனுவோட கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன மாயா சொல்ற, அவ தான் வந்து விவரம் இல்லாம பேசிட்டு இருக்கானா, நீ இந்த மாதிரிக்கு புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறியே, ஏமா இந்த மாதிரிலாம் நீ பேசுற அப்படிங்கும்போது, ஆமா ஆமா பெரியம்மா, எனக்கு இப்பவுமே இவங்க இந்த அளவுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, சீனுமும் அந்த மாதிரிக்கு தான் இருக்கிறான், அவனை வந்து நான் இப்படிலாம் நினைக்கவே இல்லை, அவன் என்கிட்ட எப்படிலாம் பேசுறான் தெரியுமா, கல்யாணத்துக்கு முன்னக்கிட்டே அவன் எனக்கு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறான், இப்படிப்பட்டவன் எனக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா நான் சந்தோஷமா இருப்பேன்னு எனக்கு தோணலை, இவங்களுக்கு என்ன சுத்தமாவே பிடிக்கல, அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்துல நான் சந்தோஷமாவே இருக்க முடியாது, அதனால எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், அவங்க ஆசைப்பட்டபடியே சாருவுக்கே வந்து சீனுவை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, எனக்கு சீனு வேண்டாம் பெரியம்மா அப்படிங்கிறாங்க. இதனால வந்து ஜானகி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ஜானகிட்ட சொல்றாங்க, நீங்க பெரியப்பாட்ட சொல்லி இந்த முடிவை சொல்லிருங்க, எனக்கு சீனு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன இந்த மாதிரி நான் பேசிட்டு இருக்கிற, இது மட்டும் நான் சொன்னோம்னா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் போது, இல்ல பெரியம்மா இந்த விஷயம் வந்து இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சதே சந்தோஷமா இருக்குது, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா என்னால ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது, அதனால நீங்க பெரியப்பாட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திருங்க அப்படிங்கிறாங்க. இதனால வந்து ஜானகி வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட நேரா ரகுராம் கிட்ட போறாங்க. அப்ப ரகுராம் கிட்ட வந்து மாயா சொன்ன விஷயத்த சொல்றாங்க. இதனால ரகுராமுக்கு இப்ப என்ன பண்ணுதுன்னு தெரியல.
ஊர்க்காரங்க முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் கொடுத்த வாக்க காப்பாற்ற தவறிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைப்பாங்களா? இல்லைன்னா இந்த கல்யாணத்தை நடத்துறதுனால இந்த குடும்பத்துல உள்ள நிம்மதியெல்லாம் போயிடும், அதனால அந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுப்பாங்களா? சீனுவும் மாயாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்கன்னு நினைச்சுதான் நான் அந்த முடிவு எடுத்தேன். ஆனா அவங்க இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து என்ன முடிவு எடுப்பாங்க? திட்டமிட்டபடியே மாயாவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்களா? இல்லைன்னா இவ்வளவு பிரச்சனை நடக்குன்னு சொல்லிட்டு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவாங்களா? ஏற்கனவே பேசி வச்ச மாதிரிக்கு சீனுவுக்கும் சாருவுக்கும் தான் கல்யாணம் அப்படின்னு ரகுராம் வந்து மாத்துவாங்களா? அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.